சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து இவை நடந்தே தீரும் என்று கருதக்கூடிய வகையில் சுக்கிரனின் இடம் மாறுதல் காரணமாக எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பதை துல்லியமாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிர பகவான் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய அற்புதமான அருமையான அமைப்பில் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சுக்கிர பகவான் முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை சிம்மராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று ராசிக்கு ஏழாம் இடத்தில் கும்பம் ராசியில் இறுதி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனி பகவானோடு சுக்கிர பகவான் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு கர்மாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய சப்தமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த காலகட்டம் என்பது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று கருதக்கூடிய வகையில் பல்வேறு விதங்களான நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அமையக்கூடிய இனிதான காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிர பகவான் உறுதி செய்கிறார். இந்த தருணத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் நிச்சயமாகும். உங்களுடைய வாழ்க்கையில் நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான திடீரதிர்ஷ்டங்களையும் மாறுதல்களையும் வாரி வழங்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களாக கருதப்படக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் திகழ்கின்றன. இப்படிப்பட்ட இந்த இரண்டு கிரகங்களும் இயற்கையிலேயே ஒருவருக்கொருவர் நட்பு கிரகங்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த இரண்டு கிரகநிலைகளும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. சனி மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை என்பது பணவரவு உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளையும் எதிர்காலத்தை பற்றியான அச்சத்தையும் விளக்கக்கூடிய விதத்திலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிர பகவானும் சனி பகவானும் ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்தில் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டு சனியும் சுக்கிரனும் தங்களுடைய ஏழாம் பார்வையால் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார்கள்.
எனவே உங்களுடைய ஜென்மராசி பலப்படுத்தப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய விதத்தில் நீங்கள் தொடர்ந்து அடுக்கடுக்காக திட்டமிடக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் அதிரடியாக பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டகரமான முன்னேற்ற வாய்ப்புகளை கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் இந்த நேரத்தில் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் திடீரதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த தன்னிகரற்ற கிரகமாக சுக்கிர பகவான் திகழ்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் சனியோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நிலையான வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி எல்லாவிதமான நிகழ்வுகளும் அதுவாகவே நல்லபல முன்னேற்ற யோகங்களை இனிதாக நிறைந்து பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராஜகிரகமான நவக்கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் புத்திக்கு, கல்விக்கு, வித்தைக்கு, அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று ஐந்தில் மிகவும் பலமாக சூரிய புதாதிபத்தி யோகத்தை ஏற்படுத்துகிறார். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் குரு பகவான் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான கிரகங்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற சுக்கிரன் வாரி வழங்கவிருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், காரிய தடைகள் அனைத்தும் முழுவதுமாக நீங்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் கசப்பான நிகழ்வுகளும் முழுவதுமாக குறைந்து மறையும். நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நடந்தேறி மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகங்கள் நிறைந்துள்ளது. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் உபாதைகள், தீராத நோய்கள் அனைத்தும் தீர்ந்து உங்களுடைய ஆரோக்கிய தொல்லைகளும் தொந்தரவுகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எனவே நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய உடல்நல ஆரோக்கியம் என்பது மிகச்சிறப்பாக அமையக்கூடிய தித்திப்பான தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தின் துவக்கத்திலிருந்தே உங்களுடைய பணவரவை வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு வீண்விரய செலவுகள் சற்று அதிகரித்தாலும் அவ்வாறான விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காது. தடைகளும் தாமதமும் இல்லாமல் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் மிகச்சிறப்பாக கிடைக்கிறது. உங்களுக்கு சுகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சூரிய பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள், உயர்பதவிகள், புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சுக்கிரன் மனோகாரகன் உடல்காரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானோடு சேர்க்கை பெறும்போது எதிர்பாராத பிரம்மாண்டமான பெருந்தொகையான பணவரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கிக் கொடுப்பார்.
சுக்கிர பகவான் தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபகிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெறும்போது பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகளை நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் ஒவ்வொரு கிரகங்களுடனும் சேர்க்கை பெறும்போது வேறுபட்ட நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவான் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுடைய பணவரவுகளை வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உத்தியோகம், வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வாய்ப்புகளை சிறப்பாக அமைத்துக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். ஏனெனில் உத்தியோகம், வியாபாரம், தொழிலுக்கு காரணகர்த்தா சனி பகவான், பணவரவுக்கு சுகபோகங்களுக்கு காரணகர்த்தா சுக்கிர பகவான். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது உத்தியோகம், வியாபாரம், தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் தாக்கங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக சுக்கிரன் மற்றும் சனி இரண்டு கிரக நிலைகளுமே கருதப்படுகின்றன. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அமைப்பில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட உயர்நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களை சுக்கிர பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கடந்த காலங்களில் உங்களுக்கு நிகழ்ந்த சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் மாறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு விதங்களான அனுபவ அறிவுகள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரியத்தடைகள் முழுவதுமாக விலகுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை சுக்கிர பகவான் வலுவாக பார்வையிடுவதால் நீங்கள் திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்தும் திட்டமிட்டபடி தக்க தருணத்தில் காரிய வெற்றிகளை பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்பாராத வகையில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்தும் அதுவாகவே உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய மனதிற்கு அடிக்கடி உளைச்சல்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் முழுவதுமாக விலகும். பல்வேறு விதங்களில் நீங்கள் ஆசைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் விழிப்புணர்வுடன் செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு கை நழுவி சென்ற நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மாறுதல்களை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உத்தியோகம் ரீதியாக இதுவரையில் நீங்கள் காணாத அளவிற்கு நல்லபல மாறுதல்களை அதிக அளவில் சந்திக்க முடியும். புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உத்தியோகம் செய்து கொண்டிருக்கும் இடத்தில் மேலதிகாரிகளின் சக ஊழியர்களின் நிர்வாகத்தினர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளை நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் பொறுமையுடனும் கனக்கச்சிதமாகவும் செய்து வெற்றி பெறுவதற்கான அற்புதமான மிகச்சிறப்பான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு.
இதுவரையில் வீண்பழிகளை சுமந்து கொண்டு உங்களுடைய சிறு தவறை கூட மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக மிகைப்படுத்தி காட்டப்பட்ட நிலையில் நல்ல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. புதிய முயற்சிகள் அனைத்திலும் எதிர்பார்ப்பதை விட முன்னேற்ற யோகங்களை மனதிருப்தியாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகளை இந்த தருணத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், பிரச்சனைகள், தாமதங்கள், தடைகள் என அனைத்தையும் நீக்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மிகப்பெரிய அளவிலான திட்டங்களை நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து செயல்படுத்துவதன் மூலமாக அவ்வாறான திட்டங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கும். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் பலமாக ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து சனியோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் மிக சிறப்பாக நிறைவேறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் மிகப்பெரிய அளவில் கிடைக்கிறது. அரசியல் ரீதியான விஷயங்களிலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய பொறுப்புகள் உங்களுக்கு எந்தவிதமான தடைதாமதங்களும் இல்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் இந்த தருணத்தில் முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுடைய மனதில் வேதனையும் விரக்தியும் இருந்த நிலையில் நல்ல மாற்றங்கள் உண்டு. அரசியல் மற்றும் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் அருமையாக கைகூடி வருவதற்கான திருப்திகரமான தருணமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பில் வருமானங்கள் திருப்திகரமாக இருக்கும். நல்லபல முன்னேற்றங்களுக்கு விவசாயத்துறை வழிவகுத்துக் கொடுக்கிறது. பரிகாரம்: வியாழக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனை வழிபடுங்கள்.